கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. திருடன் கற்பித்த பாடங்கள். சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். எபிரேயர் 10:25. இங்கு நாளானது சமீபித்து வருகிறது என்பது கர்த்தருடைய இரகசிய வருகை சமீபமாயிருப்பதை குறிக்கிறது. நிருபக்காரன் வலியுறுத்தி சொல்ல விரும்புவது யாதெனில், கர்த்தருடைய இரகசிய வருகை சமீபித்திருக்கிறபடியால் முன்பை காட்டிலும் அதிகமாக நாம் சபையாக கூடி வந்து ஒருவருக்கொருவர் ஐக்கியப்பட்டிருக்க வேண்டும் என்பதே. 2000 வருடங்களுக்கு முன்பு காரியம் இப்படி இருந்ததென்றால் கர்த்தருடைய இரகசிய வருகையை எந்நேரத்திலும் எதிர்பார்க்கக்கூடிய கடைசி வினாடிகளில் வந்திருக்கும் நாம் இப்பொழுது சபை கூடி வந்து ஐக்கியப்படுவதையும் ஒருமித்து ஆராதிப்பதையும் அசட்டை பண்ணாதிருக்க எவ்வளவு அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஜேக்கப் என்னும் பெயர் கொண்ட ஒரு வாலிபன் ஒரு நாள் ஞாயிறு காலையில் ஒரு கிராமத்திலிருந்து மற்றொரு கிராமத்திற்கு போய்க் கொண்டிருந்தான். இடையில் அவன் ஒரு காட்டை கடக்க வேண்டியதாய் இருந்தது. அவன் அக்காட்டு பாதையில் நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு திருடன் அவனை பிடித்து அவனிடம் இருந்த பணத்தை எல்லாம் கொடுத்து விடும்படி மிரட்டினான். தன்னிடம் பணம் இல்லை ஆதலால் தன்னை விட்டுவிடும்படி ஜேக்கப் திருடனிடம் கெஞ்சினான். பணத்தை தராவிடில் அவனை கொலை செய்ய போவதாக திருடன் மிரட்டினான். ஜேக்கப் திருடனிடம் நான் ஒரு பெந்தெகோஸ்தே விசுவாசி என்றும் தான் பொய் சொல்வதில்லை என்றும் கூறி தன்னை விட்டுவிடும்படி கெஞ்சினான். உடனே திருடன் அவனுடைய தொண்டையை இறுக பிடித்து கொண்டு கோபத்துடன், அப்படி என்றால் இது ஞாயிறு காலை ஆயிற்றே, நீ சபை ஆராதனையில் அல்லவா இப்பொழுது இருந்திருக்க வேண்டும் என்று ஜேக்கப்பிடம் கேட்டான். ஜேக்கப் என்ன சொல்வதென்றே தெரியாமல் திக்குமுக்காடி விட்டான். சொல்வதற்கு அவனுக்கு ஒன்றுமே இருக்கவில்லை. இனிமேல் ஆலயத்திற்கு ஒழுங்காக செல்வாயா என்று அதிகாரத்துடன் திருடன் கேட்டான். அதற்கு ஜேக்கப் உடனே சம்மதித்தான். பின்பு நீ தசமபாகம் செலுத்துகிறாயா என்று திருடன் கேட்டான். ஜேக்கப் அதிர்ச்சியுற்றான். ஒரு திருடனிடமிருந்து இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை அவன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. தான் ஒரு பெந்தெகோஸ்தே விசுவாசியாக இருப்பதால் பொய் சொல்வதில்லை என்று அவன் திருடனிடம் ஏற்கனவே சொல்லி இருந்தான். எனவே இந்த கேள்விக்கு அவன் மிகுந்த சாந்தத்துடன், இல்லை, நான் தசமபாகம் செலுத்துவதில்லை என்று பதிலளித்தான். திருடனுக்கு அதிக கோபம் வந்துவிட்டது. திருடன் அவனை பிடித்து ஒரு முயலை உலுக்குவது போல அவனை உலுக்கி இனிமேல் நீ உண்மையாக தசமபாகம் செலுத்துவாயா என்று சத்தமிட்டான். அவ்வாலிபன் அவசரமாக இனி தான் அப்படியே செய்வதாக ஒப்புக்கொண்டான். அப்பொழுது திருடன் அவனை தன் வழியே போகும்படி விட்டுவிட்டான். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஜேக்கப் சபைக்கு வந்து இச்சம்பவம் பற்றி ஆராதனையில் சாட்சி கூறினான். அவனது வாழ்க்கை மாற்றப்பட்டது. பிற்காலத்தில் அவன் மிகவும் நல்லதொரு தேவ ஊழியனாக மாறினான். நீங்கள் ஆலயத்திற்கு போகவும் தசமபாகம் செலுத்தவும் துவங்குவதற்கு நீங்கள் திருடனால் பிடிக்கப்படும் வரை காத்திருக்க வேண்டாம். ஆமேன்.